வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜூன் தேர்ட் வீக்கு Market எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது Saturday night nine o'clock update பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரையுமே நிறைய வந்து ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்னும் என்னென்ன நியூஸ் வரப்போகுதுன்னு தெரியல. அதாவது நம்ம ஊர் பக்கம்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்ச கணக்காக எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருந்துச்சு. எல்லாமே வந்து ஒரு ஓ ஓகே Market நல்லா ஏறிடும், ஒரு நல்ல அருமையான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. சிபிஐ Inflation, இந்தியாவோட Inflation, ஜிடிபி, டாலர் இண்டெக்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பானையை உடைச்ச கணக்காக ஈரான் இஸ்ரேல் இந்த வார் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் ரொம்ப அக்ரெசிவாக போயிட்டு இருக்குது. இப்போ Market எப்படி இருக்குது? இப்போ வர வாரம் Nifty வந்து இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணவே கூடாது. அது என்ன லெவல்? அதாவது லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக நான் சொல்லிட்டு இருந்தேன், twenty five thousand one hundred ஃபிஃப்டிக்கு மேலே வந்து Nifty க்ளோஸ் ஆச்சுன்னா சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் அந்த லெவலை வந்து பிரேக் பண்ணி அது மேலே பிரேக் பண்ணிச்சு, பட் க்ளோஸ் ஆகவே கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் ஒன்று இருக்குது. அது என்ன சப்போர்ட் ஜோன்? வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன இருக்குது, நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது, ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது இம்பார்ட்டண்ட் மெசேஜ் உங்களுக்கு வந்து விட்டு போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் வந்து ShareMarket டில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இவர் பாரு Market டை பற்றி நிறைய அனலைஸ் பண்ணுறாரு, கொஞ்சம் கேட்டு தான் பாரு, பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்கலன்னா விட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்குது. ஒரு வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகணும்ல, அதெல்லாம் அவங்க கையில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தோம்னா எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ லாஸ்ட் வீக் என்னாச்சு, அதாவது பாசிட்டிவ் நியூஸ் என்ன, நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது லாஸ்ட் வீக் வந்து பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய மான்சூன், அதாவது ஒரு நல்ல ஒரு monsoon before seven to eight டேஸுக்கு முன்னாடியே நமக்கு வந்து மான்சூன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது மே டுவெண்ட்டீத்துக்கு மேலேயே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு மான்சூன். ஸோ இதுவரையுமே வந்து எபோவ் நார்மலுக்கு மேலே வந்து மான்சூன் வந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம இந்தியாவிலேருந்து சிபிஐ Inflation வந்தது. இது இது வந்து எழுபத்தஞ்சு மாதம் லோ Inflation வந்துருக்குது. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டேட்டா. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இந்தியாவுடைய ஜிடிபி இது வந்து ஒரு பெட்டராக வந்துருக்குது. இது வந்து ப்ரீவியஸ் வீக் வந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ்ஏவுடைய Inflation வந்துச்சு, like two point four percent வந்துருக்குது. அவங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து two point five percent, but below expectation inflation வந்துருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா, அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்து ஒரு பெட்டராக வந்துருக்குது. அதுக்கு அடுத்ததாக டாலர் இண்டெக்ஸ் நைன்டி நைன் டே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டேட்டா. அதுக்கு அடுத்ததாக வந்து டென் இயர் ஈல்டு வந்து four point four to four point four ஃபைவ்ல வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான நியூஸ். அதாவது நல்லா வெண்ணெய் நல்லா பானையில் திரண்டு வந்துட்டு இருக்கும்போது பானையை போட்டு உடச்ச கணக்காக சம் நியூஸ் வந்துருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நெகட்டிவ் நியூஸில் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், அதாவது இஸ்ரேல் ஈரான் இந்த வார் வந்து கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மெயினாக வந்து ஈரானில் இருக்கிற நியூக்ளியர் பிளான்ட்டை வந்து அட்டாக் பண்ணுறதா வந்து இஸ்ரேல் சொல்லிட்டு அதை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. அக்ரெசிவாக ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் என்னன்னா, ஈரான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, எங்களுடைய நியூக்ளியர் பிளான்ட் வந்து இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருக்குது, அதில் வந்து டேமேஜ் வந்து குறைவாக நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ஈரான் வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிரான்ஸ், இங்கிலாந்து, America நீங்கள் வந்து போராடுனீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு ஈரான் வந்து ஒரு பகிரங்க மிரட்டல் கொடுத்துருக்குறாங்க இந்த மூணு நாடுகளுக்குமே. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எங்கள் மேலே இன்னொரு மிசைல் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நகரமான தெஹ்ரான் அது வந்து எரியும், பற்றி எரியும் அப்படின்னு ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. இந்த வார்னிங் மெசேஜ் இந்த ஈரான் வந்து America, இங்கிலாந்து, பிரான்ஸ் இவங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்தது. இது எல்லாமே வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஃபியூ ஹவர்ஸ் முன்னாடி வந்த நியூஸ். ஓகேங்களா? சண்டே இன்னும் என்னென்ன நியூஸ் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஓகே, இதனால வந்து என்னன்னா எல்லாமே ரொம்பவும் இது அச்சப்படுறது என்னன்னா, இதில் எங்கடாவது போய் நியூக்ளியர் வாரில் போய் முடிஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேணா ஈரானும் வந்து சம் நியூக்ளியர் வச்சிருக்கிறாங்க, இஸ்ரேலும் வச்சிருக்கிறாங்க. இது வந்து எண்டில் போயிட்டு நியூக்ளியரில் வந்து முடிஞ்சிருச்சுமா முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு டேஞ்சராக போயிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்தது வந்து இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுனால பிரெண்ட் க்ரூடு சிக்ஸ்டி ஃபைவ் டாலர்ல இருந்தது இப்போ வந்து எயிட்டி டாலருக்கு வந்துருச்சு. இது வந்து இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் இல்லாத ஒரு ஹைக் வந்துருக்குது Brent crude. அதுக்கு அடுத்ததாக யூஎஸ் சைனா இவங்க வந்து ட்ரேட் டீல் பற்றி லாஸ்ட் வீக் லண்டனில் வந்து நடத்தினாங்க. இந்த லண்டனில் நடத்தினதுக்கு அப்புறம் ரெண்டு நாள் இந்த மீட்டிங் நடத்திட்டு கடைசியாக வந்து எந்த ஒரு முடிவும் இல்லாமல் போயிடுச்சு. கடைசியாக வந்து டேரிஃப் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, இவங்களுடைய நெகோசியேஷன் ஃபைல் என்னுடைய டேபிளில் இருக்குது, அதே மாதிரி சைனாவுடைய பிரசிடென்ட் டேபிள்லேயும் இருக்குது, எங்களுடைய அப்ரூவ் அப்ரூவ்டுக்காக வெயிட்டிங்கு அப்படிங்கிறட்டு முடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இது என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. அதுக்கடுத்து வந்து எஃப்ஐஸ் வந்து செல்லிங், எஃப்ஐஸ் கண்டினியூவாக வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட் வந்து இன்னமும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. எயிட்டி பர்சன்ட் இருந்தது இப்போ எயிட்டி ஒன் பர்சன்ட் வந்துருச்சு. அதை பற்றி லேட்டர் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன். ஓகேங்களா? ஓகே, லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex என்னாச்சு அப்படின்னா தௌசண்ட் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் டவுன் க்ளோஸ் ஆயிருக்குது. Weekly basis one point three percent, eighty one thousand one hundred eighteen வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty two hundred eighty four points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, one point one three percent, seventy four thousand seven hundred sorry twenty four thousand seven hundred eighteen வந்து செட்டில் ஆயிருக்குது. Large cap, mid cap, small cap இந்த ப்ராடர் இண்டிசஸ் வந்து ஈச் ஒன் பர்சன்ட் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்மால் கேப் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ரியாலிட்டி த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ரீவியஸ் வீக் வந்து நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆச்சு. இந்த வீக் வந்து த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. P S U bank two point three percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. F M C G two percent, bank Nifty two percent, metal index one point five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக் வந்து ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆன செக்டார் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐடி செக்டார் த்ரீ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருது. Media, pharma each one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இந்த எஃப்ஐஸ் என்னதான் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரை எஃப்ஐஸ் எவ்வளோ செல் பண்ணிக்கிறாங்கன்னா one thousand two hundred forty six க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஹெவியாக செல் பண்ணிக்கிறானுங்க. பட் இதில் என்னன்னா சம் பிளாக் டீல் வந்து பண்ணிக்கிறாங்க. அந்த பிளாக் டீல் பண்ணதுனால இந்த செல்லிங் ஃபிகர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்ஐஸ் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சோஃபார் இதுவரை என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட் டேட்லேருந்து இது எப்போன்னா ஜூன் தேர்ட்டீன் வரையும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் லாஸ்ட் வீக் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா eighteen thousand six hundred thirty seven க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இந்த வருஷம் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூணாம் தேதி வரை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி பதினாறாயிரம் கோடிக்கு வந்து டொமஸ்டிக் வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து பாஸ்ட் வீக் உண்டான ஹிஸ்ட்ரி. இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா coming Monday afternoon twelve o'clock இந்தியாவுடைய டபிள்யூபி Inflation வருது. Wholesale price index data year on year வந்து பார்க்கும்போது point eight five percent, expectation point eight percent. Tuesday morning eight thirty ஏஎம்முக்கு ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது interest rate point five percent. இப்போ வந்து ரேட் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. சப்போஸ் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸ் ஆகிடும். அதை வாட்ச் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்கிற வரையும் nothing to worry. Evening six o'clock retail sales data வருது யூஎஸ்ஏலேருந்து. வெனஸ்டே ஜூன் எயிட்டீன் அன்னைக்கு மார்னிங் லெவன் தேர்ட்டி ஏஎம்முக்கு இங்கிலாந்துடைய Inflation வருது. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், எக்ஸ்பெக்டேஷனும் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். அன்றைக்கி நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏலேருந்து ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது interest rate four point five percent. இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். அவங்க வந்து ரேட் கட் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு ஹோப் இருக்குது. லாஸ்ட் வீக் வந்து இப்போ நல்ல ஒரு Inflation வந்துருக்குது, டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்துருக்குது. ஸோ சர்ப்ரைஸாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து மா Market டுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதாவது டேரிஃப் ட்ரம்ப் வந்து கண்டினியூவாக வந்து ஜெரோம் பவுலை போட்டு தாக்கிட்டு இருக்கிறாரு. உலக நாடுகள் எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறாங்க, அந்த ஜெரோம் பவுல் மட்டும் ரேட்டு கட் பண்ண மாட்டேங்கிறாரு. அவரை நான் மாற்ற போகிறேன் கூடி சீக்கிரம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வாரமும் வந்து அவர் வந்து ஜெரோம் பவுல் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து ஜெரோம் பவுல் வந்து இல்லைங்க நான்லாம் வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறது, ஹார்ட் பீட் அதிகமாகிடும். அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்காக வந்தாலும் வந்துட மாட்டிருக்குது. ஜெரோம் பவுலை போட்டு தாக்க போகிறாரு. ஸோ அவருக்கு பயந்துட்டாவது இவர் வந்து ஒரு twenty five basis point rate cut பண்ணிடுவாரா அப்படின்ட்டு நாம் வந்து எதிர்பார்க்கலாம். அன்றைக்கி நைட்டு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் வந்து எந்த மாதிரியான ஃபோர்காஸ்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். தேர்ஸ்டே வந்து யூஎஸ் Market வந்து ஷட் டவுனு. அன்றைக்கி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி பிஎம்க்கு பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்குது four point two five percent. இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து four point two five percent, எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்காதுங்கிறாங்க. ஃப்ரைடே ஜப்பானோட Inflation வருது மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக். நான் சொல்கிற டைம் எல்லாமே வந்து நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம், ஓகேங்களா. த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஜப்பானோட Inflation இருக்குது. இப்போ வரப்போகிறதுலையுமே வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஓகே, எஃப்ஐஸோடைய ஆக்டிவிட்டி என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஸ் எயிட்டி ஒன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். அதாவது எயிட்டி பர்சன்டே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த நாலு நாலு அஞ்சு நாளாகவே. இப்போ வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, எயிட்டி ஒன் பர்சன்ட் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட்டு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கிறாங்க. டொமஸ்டிக் செவன்ட்டி ஒன் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க. கிளைண்ட் சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க. இதுதான் வந்து எஃப்ஐஸ் டேட்டா. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதாவது நான் வந்து ஜூன் ஃபஸ்ட் அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஜூன் ஃபஸ்ட்டு ஆர் செகண்டு. அந்த இதில் வந்து இந்த பாஸ்ட் நைன்டீன் இயர்ஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி நான் சம் டேட்டா வந்து Share பண்ணியிருந்தேன். ஜூன் மந்த் வர்ற லோவும் ஜூலை மந்த் வர்ற ஹையும் பார்க்கும்போது ஒரு பிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது மினிமம் வந்து த்ரீ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகிருக்குது, மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் நியர்லி வந்து ஹையில் போயிட்டு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
இப்போ இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜூன் மந்தோடைய லோ என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா ஜூன் மந்தில் இன்னும் ஆல்மோஸ்ட் டுவெல் தேர்ட்டின் செஷன் இருக்குது. ஸோ இந்த ஜூன் மந்த் வர்ற லோவுக்கும் ஜூலை மந்த் வர்ற ஹைக்கும் பிக் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் வந்து இந்த வருஷமும் எதிர்பார்க்குறேன். பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் இது வந்து உங்களுக்கு நான் வந்து ரிமைண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு, அது June low July high. Okay, இப்போ Nifty யோடைய strong very very strong support என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand three hundred and ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand four hundred இந்த லெவல் நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அதாவது நான் அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸாக எப்படி நான் வந்து ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தேனோ, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து twenty five thousand one hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் நான் எப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா, அது மாதிரி இப்போ வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்ட்டு twenty four thousand three hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand four hundred நான் சொல்கிறேன். Suppose twenty four thousand three hundred ஃபிஃப்டிக்கு கீழே கண்டினியூவாக ஒரு ரெண்டு நாள் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து twenty three thousand six hundred வரை வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, இப்போ ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய பல்லவியை நான் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பலை. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து twenty five thousand one hundred fifty அது வரையுமே வந்து ரெசிஸ்டன்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆயிருக்குது. அப்போ கீழே ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட், மேலே ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட், நாம் வந்து பிவட் பாயிண்டில் இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பிவட் பாயிண்ட்லேருந்து எந்த சைடு போகுது அப்படின்னு பார்க்கலாம். பட் இந்த லெவலை வந்து ஃபோக்கஸ் பண் பண்ணிக்காங்க, மறந்து கூட இருந்துடாதீங்க இந்த லெவலை. ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன என்ன இண்டிகேட் பண்ணுது, பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு எல்லாமே பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய OpenInterest பார்க்குறோம். Sensex உடைய OpenInterest பார்க்கும்போது கால் ஓவராலாக ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, நியர்லி வந்து டூ க்ரோர் இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து Sensex உடைய OpenInterest Share பண்ணுங்க வீக்லி அனாலிசிஸில் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இதை நான் Share பண்ணுறேன். Nifty வந்து பார்க்க தேவையில்லை. இப்போ பார்க்கும்போது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரேஞ்சு தாங்க நான் இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸாக நான் சொல்லிட்டு இருந்தது, இந்த ரேஞ்சு தான். ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இந்த ரேஞ்சை தான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தது. இந்த ரேஞ்சுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகவே கிடையாது. ஓகே, இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த twenty four thousand three hundred fifty, இந்த twenty four thousand three hundred ஃபிஃப்டிக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா then will move twenty three thousand nine hundred. ஓகேங்களா? Twenty three thousand nine hundred வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து twenty five thousand one hundred fifty வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேஞ்சு தான் fifty four thousand six hundred. Fifty four thousand six ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் fifty three thousand five hundred. So இந்த fifty four thousand five hundred to six hundred ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty six thousand five hundred கொஞ்சம் வைடாக தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது, அதனால் ஓகேங்களா. Resistance fifty six thousand five hundred, support fifty four thousand five hundred to six hundred ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஆ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா பண்ணலையா? பண்ணல அப்படின்னா பண்ணிவிடுங்க ஓகேங்களா. Okay, thanks for subscribing us. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.